கேரளா வசிய மையம். எந்த விதமான பிரச்சனைகள் இருந்தாலும் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் தீர்வு கிடைக்கும். தொடர்புக்கு ஒன்பது ஒன்பது பூஜ்ஜியம் எட்டு ஒன்று ஆறு ஐந்து எட்டு ஐந்து ஆறு.
தனிநபர் வருமான வரிகள் மூலமாக அதிகளவு பேர் வரிகளை செலுத்தி கொண்டிருக்கிறார்கள். மற்றும் கம்பெனி மற்றும் ஏனைய வரிகள் ஊடாக பெரிய அளவிலே வரி வருமானங்கள் வந்ததாக தெரியவில்லை. நேரில் வரி என்று பார்க்கின்ற போது வட் வரி தான் அதிலே முக்கியமாக இருக்கு. ஆனால் ஒரு கோடி ரெண்டு கோடி என்ற அடிப்படையிலே நீங்கள் பணத்தை அங்கே கொடுத்துவிட்டு இங்கே கொண்டு வருவீர்களாக இருந்தால் அது கேள்விக்குட்படுத்தப்படக்கூடிய ஒன்றாக இருக்கும். கார்டு மூலமாக மட்டும்தான் நீங்கள் செய்யலாம் என்று சொல்லிவிட்டால் ஆரம்பத்திலே பலருக்கு அது கஷ்டமாக இருக்கும். ஆனால் பல காலப்போக்கிலே பழகிவிடும். அவ்வாறு பழக்கப்படுத்தப்பட்ட பின்னர் உங்களுடைய அத்தனை செலவுகள் வரவுகள் அத்தனையுமே அரசாங்கம் கண்காணிக்கக்கூடியதாக இருக்கும். பல அரசியல்வாதிகள் தங்களுடைய பெயர்களிலே வீடுகளை வைத்திருப்பதில்லை, தங்களுடைய பினாமிகளுடைய பெயரிலே தான் வீடுகள் வைத்திருப்பார்கள். பினாமிகளை பார்த்தால் பஞ்ச பரதேசிகளாக இருப்பார்கள்.
ரைனோ ரூஃபிங்கிடமிருந்து ரைனோ பிரீமியர் ரூஃபிங் தீர்வுகள்.
அரசியலில் நகர்த்தப்படும் காய்கள், திரைமறைவில் நடக்கும் ரகசிய பேரங்கள், உலகத் தமிழர் அறிந்தேயாக வேண்டிய உண்மைகளைத் தேடி ஒரு ஊடறுப்பு.
இன்றைய ஊடறுப்பு நிகழ்ச்சியில் எம்மோடு இணைந்து கொண்டிருக்கக்கூடியவர் கொழும்பு பல்கலைக்கழகத்தின் பொருளியல் துறையின் சிரேஷ்ட விரிவுரையாளர் கலாநிதி கணேசமூர்த்தி அவர்கள். ஊடறுப்பு நிகழ்ச்சியின் சார்பில் உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. வணக்கம்.
வணக்கம் தமிழ், வணக்கம் ஊடறுப்பினர்களே.
வரி கட்டுவது தொடர்பில் இந்த மாதம் முதலாம் தேதியிலிருந்து வரி நடைமுறை என்பது கடுமையாக்கப்படுவதாகவும், இந்த வரி நடைமுறை தொடர்பில் அரசும் கடுமையான சில நிலைப்பாடுகளை எடுத்திருப்பதாகவும் கூறப்படுகிறது. டின் விடயத்திலே அரசு ஒரு முக்கியமான முடிவுகளோடு நகர்ந்து கொண்டிருப்பதாக கூறப்படுகிறது. அவை கட்டாயமாக்கப்பட்டிருக்கிறது என்று கூறப்படுகிறது. அவை தொடர்பில் புரிதலுக்காக பொதுமக்களிடம் ஒரு குழப்பம் இருக்கின்றது. அவை தொடர்பாக துறை சார்ந்திருக்கக்கூடிய நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள், அடிமட்டத்திலிருந்து மேல்மட்டம் வரை?
சற்று சில மாதங்களுக்கு முன்னர் உங்களுக்கு தெரியும், இலங்கையில் இருக்கின்ற பதினெட்டு வயதுக்கு மேற்பட்ட ஒவ்வொருவரும் ஒரு டேக்ஸ் ஐடென்டிஃபிகேஷன் நம்பர் எடுக்க வேண்டும், அது பதியப்பட வேண்டும் என்ற ஒரு ஒரு கட்டாயம் ஒரு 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 கால வரையறையோடு விதிக்கப்பட்டது. ஆகவே பலர் இந்த டின் என்ற விடயத்தை எடுத்திருந்தார்கள். பிறகு ஒரு குறிப்பிட்ட காலப்பகுதியிலே அந்த முடிவு தேதி வருகின்ற போது ஒரே தடவை தடவையாக பலர் அந்த சிஸ்டத்திலே லாக் ஆன் பண்ணபடியினாலே அதிலே சில பிரச்சனைகள் எழவே அது படிப்படியாக தளர்த்தப்பட்டது. இப்போதும் கூட அந்த சட்டம் இருக்கிறது. பதினெட்டு வயதுக்கு மேற்பட்ட ஒவ்வொருவரும் ஒரு டின் நம்பரை கட்டாயமாக வைத்திருக்க வேண்டும் என்பது. அது வரி செலுத்துவராக இருந்தால் என்ன, இல்லாவிட்டால் என்ன, அந்த நம்பர் கட்டாயம் வேணும் என்ற ஒரு நிலைமை இருக்கிறது. ஆனால் இது கடுமையாக அமுல்படுத்தப்படவில்லை இதுவரையிலும். ஆகவே இனிமேல் இதை அமுல்படுத்துறதுக்கு முயற்சிப்பார்களாக இருந்தால் அது இலங்கையில் இருக்கின்ற அத்தனை பேரையும் அதில் ரெஜிஸ்டர் பண்ணி அவர்களுடைய அந்த விவரங்களை எல்லாம் ஒரு தொகுதி தொகுக்கின்ற போது சில வேளைகளிலே அந்த சிஸ்டம் அதுக்கு சப்போர்ட் பண்ணுமா என்பது தெரியாது. இந்த இப்போது இருக்கின்ற இந்த சிஸ்டம் மேம்பா மேம்படுத்தப்பட்டிருப்பதாக அண்மையிலே சில ஒரு பத்திரிகை மாநாட்டிலே அந்த துறை சார்ந்த அதிகாரிகள் குறிப்பிட்டார்கள். அந்த சிஸ்டம், அவர்களுடைய சிஸ்டம், அந்த ரெமிஷன் சொல்லுகின்ற சிஸ்டம் இப்போது மேம்படுத்தப்பட்டிருப்பதாகவும் அதனுடைய அந்த அந்த கெப்பாசிட்டி அதிகரிக்கப்பட்டிருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. ஆக எதிர்காலத்திலே இந்த இந்த முறை நீங்கள் சொன்னது போலவே இந்த வரி முறைமையானது இறுக்கமாக்கப்படக்கூடிய வாய்ப்புகள் தான் பெரும்பாலும் தென்படுகின்றன. இந்த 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 நிலையிலே வந்து இந்த இறுக்கமாக்கப்படுகிறது என்று சொல்லுடைய அர்த்தம், இந்த டாக்ஸ் ஐடென்டிஃபிகேஷன் நம்பரை எடுத்ததற்கு பிறகு அவர்களுடைய ஒவ்வொருவரும் தங்களுடைய வருமானங்களை வெளிப்படுத்த வேண்டும். அந்த வெளிப்படுத்தப்படுகின்ற வருமானங்கள் மாதத்துக்கு ஒரு லட்சத்து ஐம்பதனாயிரம் ரூபாய்க்கு விட அவர்களுடைய வருமானம் இருக்குமாக இருந்தால் அவர்கள் கட்டாயமாக வரி செலுத்த வேண்டும் என்பது. அவர்களுடைய வங்கி கணக்கிலே பணம் இருக்குமாக இருந்தால் அதிலிருந்து பத்து வீதம் பிடித்து வைக்கப்படுகிறது. ஏனைய வாடகைகள் அப்படி எதுமாக வருமாக இருந்தால் அதிலிருந்தும் அந்த அந்த பத்து வீத பிடித்தல் வரி அறவிடப்படுகிறது. இந்த இந்த பத்து வீத பிடித்தல் வரி அறவிடப்பட்டு அங்கே அங்கே அனுப்பப்படுகின்ற போது அது சம்பந்தமான தரவுகளை அடிப்படையாக வைத்துக்கொண்டு இன்டர் ரெவன்யூ அதிகாரிகள் மக்களை பின்தொடரலாம். அப்படியான ஒரு ஒரு போக்கு தான் இப்போது காணப்படுகிறது. இதிலே இருக்கின்ற பிரச்சனை என்னவென்று சொன்னால், இந்த முறை சாராத துறையினர் என்ற ஒரு குரூப்பினர் இருக்கிறார்கள். அவர்கள் அந்த முறையான விதத்திலே கம்பெனி சட்டத்தின் கீழ் பதிவு செய்யப்படாமல் சாதாரணமாக அன்றாட வியாபாரம் நடத்துகின்றவர்கள், ஒரு வர்த்தகம் நடத்துவதற்கான ஒரு அனுமதியை மட்டும் பெற்றிருப்பார்கள். இவ்வாறு சிறு வர்த்தகர்களாக வணிகம் செய்பவர்கள், அது மட்டுமல்லாமல் இடத்துக்கிடம் சென்று வணிகம் செய்பவர்கள், இவர்களை போன்றவர்கள் ஒரு நாளிலே அதிகமான தொகையை ஈட்டினாலும் கூட அவர்கள் அந்த வரி கட்டமைப்புக்குள்ளே முறையாக வருவதற்கான வாய்ப்புகள் இல்லை. குறிப்பாக இந்த தொழில்களில் ஈடுபடுகின்றன. நான் வெளிப்படையாக சொல்லுவேன், அரசு சட்டத்தரணிகளாக இருக்கலாம். இப்போது வைத்தியர்கள் பெரும்பாலும் அந்த அந்த முறைமை துறைக்குள்ளே வந்திருக்கிறார்கள். மற்றும் ஏனைய அந்த ஒரு நாளிலேயே அதிகளவு வருமானம் திரட்டக்கூடியவர்கள் தங்களுடைய வருமானங்களை அந்த முறையான விதத்திலே அதை பதிவு செய்வது கிடையாது. அவர்கள் பதிவு செய்ய வைப்பதற்கான எந்த ஒரு ஒரு நடவடிக்கையும் அர இந்த அரசு துறையால் மேற்கொள்ளப்பட முடியாத சூழ்நிலை இருக்கிறது. அதற்கான கெப்பாசிட்டி இன்னும் வளர்ச்சியடையவில்லை. இதிலே வந்து அந்த இலகுவாக இலக்குப்படுத்தப்படக்கூடிய கூடிய குழுக்கள் என்று சொல்லுகின்றவர்கள் முறையாக பதிவு செய்து கம்பெனி சட்டத்தின் கீழே தங்களுடைய ஒவ்வொரு கொடுக்கல் வாங்கலுக்கும் பில் வழங்குகின்ற நிறுவனங்கள், குறிப்பாக பெரிய நிறுவனங்கள் ஒன்று. இரண்டாவது அந்த அரசு துறை மற்றும் தனியார் துறை ஊழியர்கள், சம்பளம் பெறுகின்ற ஊழியர்கள், இந்த ரெண்டு துறையினரும் தான் பெரும்பாலும் இதிலே அதிக அளவு இலக்கு வைக்கப்படுகின்ற குழுவினராக இருக்கின்றார்கள். மற்றும் சிறு வணிகர்களை பொறுத்த மட்டிலே அவர்கள் வணிக நடவடிக்கையிலே பெரிய அளவில் ஈடுபடுவார்கள். ஒரு நாளைக்கு லட்சக்கணக்கில் உழைப்பார்கள், ஆனால் அவர்கள் வரி செலுத்துவது இல்லை. ஆக இந்த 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 முறை சாராத துறையினரையும் இந்த வரி செலுத்தாமல் வணிக நடவடிக்கைகள் மற்றும் ஏனைய உற்பத்தி நடவடிக்கைகளில் ஈடுபடுவர்களையும் இதிலே வரவழைத்துக் கொள்வதற்கான ஒரு ஒரு முயற்சியாகத்தான் இந்த ஒவ்வொருவரும் டின் பெற வேண்டும் என்ற அந்த ஒரு கட்டாயம் மேற்கொள்ளப்பட்டது. ஆனால் அதன் கீழும் எவ்வாறு அந்த இந்த இந்த வெளியிலே இருக்கின்ற இந்த உற்பத்தி நடவடிக்கையில் ஈடுபடுகிறவர்களை உள்வாங்கிக் கொள்வது என்ற பிரச்சனை இன்னும் இருக்கிறது. வங்கி கணக்குகள் ஊடாக அதனை செய்யலாம் என்று பார்க்கின்றார்கள், மற்றும் அவர்களுடைய செலவு நடவடிக்கைகளை அடிப்படையாக வைத்துக் கொண்டு செய்யலாம் என்று பார்க்கின்றார்கள். எல்லா வகையிலும் அதிலே அகப்படுகிறவர்களாக இருப்பவர்கள் இந்த முறை சார்ந்த நடவடிக்கையில் ஈடுபடுபவர்கள் மாத்திரம்தான். ஏனையவர்கள் பெரும் பெரும்பாலும் நாளாந்தம் லட்சக்கணக்கிலே நடவடிக்கையில் ஈடுபடுவார்கள். ஆனால் காசு வணிகம் மாத்திரம்தான் செய்வார்கள், பணத்துக்கு மட்டும்தான் வணிகம் செய்வார்கள். வேறு வங்கி கணக்குகளூடாக வணிகம் செய்வார் செய்யாதவர்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள். ஆகவே இவ்வாறான அந்த முறைசாரா துறையினரையும் உள்வாங்க முடியுமாக இருந்தால் இந்த டின் என்பது ஒரு நியாயமான ஒரு ஒரு வினைத்திறனான ஒன்றாக இயங்க முடியும். அல்லாது விட்டால் அது டின் வாங்கி வைத்தவர் வாங்கி வைத்துக் கொண்டிருப்பார், அரசாங்கம் அனுப்பி கொண்டிருக்கும். அதனால் பெரிய பிரயோசனம் ஏற்பட போகும் என்று நான் நினைக்கிறேன்.
குறிப்பாக இந்த நடைமுறையிலே எவ்வளவு தொகை வருடத்துக்கு உத்தேசிக்கப்படுகிறது, எவ்வளவு தொகைக்கு மேலதிகமாக செல்லுகின்ற போது வரி நிர்ணயிக்கப்படுகின்றது?
சாதாரணமாக தனிநபர் வரி என்று சொன்னால் ஒரு லட்சத்தி ஐம்பதனாயிரம் ரூபாய் வரி அல்லாத வருமானமாக நீங்கள் உழைத்துக் கொள்ளலாம். ஒரு லட்சத்து ஐம்பதனாயிரத்தி ஒரு ரூபாய் என்று சொன்னாலும் கூட அது எட்டு வீத வரியை நீங்கள் கட்ட வேண்டும் உங்களுடைய வருமானத்திலிருந்து. அதுதான் அந்த வரி த்ரெஷோல்டு என்று சொல்லுவோம். பெரும்பாலும் இது இந்த வருமான வரி எல்லை இப்படி இருக்கிறது. கம்பெனி வருமான வரிகளை பொறுத்த மட்டிலே வேறு வேறு எல்லைகள் இருக்கின்றன. ஆனால் இதிலே வரிகளிலே நேர்வரி நேர்வரி என்று இருக்கிறது. அதில் இந்த வட் வரி தான் மிக அதிகமான வருமானத்தை ஈட்டித் தருகின்ற வரியாக இருக்கிறது. கம்பெனி வரிகள் அடுத்த கட்டமாக, தனியார் தனிநபர் வருமான வரிகள் மூன்றாவது கேட்டகரிக்குள்ளே வருகின்றன. ஆனால் இப்போது அரசாங்கம், முன்னைய அரசாங்கம் இந்த அரசாங்கம் மேற்கொண்ட நடவடிக்கைகள் காரணமாக இந்த தனிநபர் மீதான வரிகளுடைய அளவு அதிகரித்திருக்கிறது. இந்த இந்த வரிகள் இலக்கிடப்பட்டதை விடவும் கூடுதலாக வருமானம் கிடைத்திருப்பதாகத்தான் சென்ற வருடத்திலேயே கணக்கிடப்பட்டது. ஆகவே அப்படி பார்க்கின்ற போது இந்த தனிநபர் வருமான வரிகள் மூலமாக அதிகளவு பேர் வரிகளை செலுத்தி கொண்டிருக்கிறார்கள்.
மற்றும் கம்பெனி மற்றும் ஏனைய வரிகள் ஊடாக பெரிய அளவிலே வரி வருமானங்கள் வந்ததாக தெரியவில்லை. நேரில் வரி என்று பார்க்கின்ற போது வட் வரி தான் அதிலே முக்கியமாக இருக்கிறது.
இப்போது புலம்பெயர்ந்த நாடுகளிலிருந்து அங்கிருக்கக்கூடிய தேவாலயங்கள், கோயில்களுக்கு பணம் அனுப்புகின்ற போது அந்த கோயில்கள் மீது எவ்வாறான வரிகள் நிர்ணயிக்கப்படுகின்றன அல்லது மதஸ்தலங்களுக்கு விதிவிலக்கு ஏதாவது இருக்கின்றதா?
இல்லை, அப்படி விதிவிலக்கு இருப்பதாக தெரியவில்லை. என்றால் இந்த இந்த கடந்த காலங்களில் இருந்த அந்த விதிவிலக்குகள் எல்லாம் அகற்றிக் கொள்ளப்பட்டிருக்கின்றன. ஆகவே இங்கிருந்து பணம் அனுப்புகின்ற போது அதற்குரிய அந்த வெளிநாட்டிலிருந்து பணம் வருகின்ற போது அதற்கென விதிக்கப்படுகின்ற ஒரு குறித்துரைக்கப்பட்ட வரி வீதத்தை செலுத்தித்தான் நீங்கள் அதனை பெற்றுக்கொள்ள வேண்டியிருக்கும். இதிலே அந்த வெளிநாடுகளிலே இருக்கின்ற இங்கே இருக்கின்ற நிறுவனங்கள், குறிப்பாக சர்வதேச நிறுவனங்களுடைய கிளைகள் மற்றும் எம்பசி என்று சொல்லுகின்ற ஹை கமிஷன் போன்றவை வருகின்ற வருமானங்கள் அதிலே விலக்களிக்கப்பட்டிருக்கின்றன. ஏனைய என்ஜிஓ, ஐஎன்ஜிஓ போன்ற அரசு சாராத நிறுவனங்கள் மற்றும் மத தாபனங்களுக்கு வருகின்ற நிதிகள் அத்தனையுமே இந்த வரி முறைமைக்குள்ளே கொண்டு வரப்பட்டிருக்கின்றன. ஆகவே அதிலிருந்து விலக்கு என்பது இப்போதைக்கு இல்லை.
அப்படியாயின் மதஸ்தலங்களுக்கு வரி விலக்குகள் இல்லை.
இல்லை ஏனென்றால் இப்போது முன்னர் இருந்த வரி விலக்குகள் அத்தனையும் மத தாபனங்கள் என்று குறிப்பாக சொல்லவில்லை. ஆனால் இந்த நிலையங்கள் தவிர்ந்த அத்தனைக்கும் அந்த வரி ஏற்புடையதாக இருக்கிறது என்று சொன்னால் மத தாபனங்களுக்கும் அது ஏற்புடையதாகத்தான் அமைய வேண்டும்.
புலம்பெயர்ந்த நாடுகளிலிருந்து உத்தியோக பற்றற்ற முறையில் உண்டியல் முறையில் இலங்கைக்கு கா பணம் அனுப்புகின்றவர்கள் அந்த பணம் அவர்களுடைய வைப்பிலே இடப்படுகிறது இலங்கையிலே அதிகளவான. அவ்வாறான ஒரு சந்தர்ப்பத்தில் அந்த பணம் உண்டியல் முறையில் அனுப்பப்படுகின்ற போது வெளிநாட்டிலிருந்து அவை சட்டத்துக்குட்பட்டு அனுப்பப்படவில்லை. இலங்கையிலே அவை வங்கியிலே இடப்படுகின்ற போது சட்ட ரீதியாக இடப்படுகிறது. அது எவ்வாறான கணக்குக்குள் செல்லும்?
இப்போது ஒரு எடுத்துக்கொள்வோம், ஒரு ஆயிரம் பவுன் எங்கே இலங்கைக்குள்ளே அனுப்பப்படுகிறது உண்டியல் முறையின் மூலமாக. அந்த உண்டியல் முறையின் மூலமாக நீங்கள் ஆயிரம் பவுனை அங்கே கொடுப்பீர்கள். இங்கிருக்கின்ற முகவர் அதற்குரிய பணத்தை இலங்கை ரூபாயிலே கொடுப்பார். அப்படி இல்லாமல் உங்களுடைய டாலர் அல்லது பவுன் இங்கே நேரடியாக இலங்கைக்கு வருவதில்லை. ஆக அங்கே இருக்கின்ற ஒருவருக்கு தான் அந்த பணம் கொடுக்கப்படுகின்றது. அதற்குரிய பெறுமதி இங்கே அந்த நபருக்கு வழங்கப்படுகிறது. அந்த நபர் அதனை கொண்டு வங்கியிலே வைப்பு செய்யப்படுகின்ற போது அது இரண்டு லட்சம் ரூபாய்க்கு மேற்பட்டதாக இருந்தால், ஒரே தடவையில் நீங்கள் வைப்பு செய்தால் அந்த பணம் எங்கிருந்து வந்தது என்ற ஒரு கேள்வியை வங்கி கேட்கும். அப்ப நீங்க அதுக்கான சோர்ஸ் ஆஃப் ஃபண்ட் எப்படி வந்தது என்றதை சொல்ல வேண்டி வரும். பழைய என்னுடைய சேவிங்ல இருந்து எடுத்து போடுறேனப்பான்னு சொல்லி சொல்லி போட்டு அதை செய்யலாம். ஆனால் இது ரெண்டு லட்சம் ரூபாய்க்கு மேற்பட்ட ஒரு சிறிய தொகைக்கு ஒரு பத்து லட்சம் ரூபாய் வரையில் என்று சொன்னால் ஏற்றுக்கொள்ளலாம். ஆனால் ஒரு கோடி ரெண்டு கோடி என்ற அடிப்படையிலே நீங்கள் பணத்தை அங்கே கொடுத்து விட்டு இங்கே கொண்டு வருவீர்களாக இருந்தால் அது கேள்விக்குட்படுத்தப்படக்கூடிய ஒன்றாக இருக்கும். வங்கி அதனை அதற்குரிய தரப்பினருக்கு அறிவிக்க வேண்டியது அவர்களுடைய கடமை.
சுருக்கமாக நீங்கள் உங்களுடைய கணக்கிலிருந்து பணம் எடுக்கின்ற போதே கேட்பார்கள், எடுக்க எதுக்கு எடுக்கிறீர்கள் என்று சொல்லி. அதற்கான காரணத்தை நீங்கள் சொல்ல வேண்டி வரும். சேமிப்பு கணக்கிலே உங்களுக்கு ஒரு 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 கோடி ரூபாய் இருப்பதாக எடுத்துக்கொள்வோமே, நீங்கள் உங்களுடைய ஒரு தேவைக்காக ஒரு பத்து லட்சம் ரூபாய் எடுக்கிறீர்கள் என்றால் நீங்க போய் காசை சில ஸ்லிப் நிரப்பி கேட்டால் என்னத்துக்கு எடுக்கிறீங்கன்னு கேட்பார். எரிச்சலாக இருக்கும். என்னுடைய பணத்தை நான் எடுக்கிறேன், உனக்கு என்னத்துக்கு சொல்ல வேண்டும் என்ற ஒரு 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 கோபம் வரும். ஆனால் அப்படி கேட்பார்கள். ஏனென்றால் அந்த பணம் எதற்காக எடுக்கப்படுகிறது என்பதை தெரிந்து கொள்வதற்கு அவர்கள் விரும்புகிறார்கள். அதே மாதிரி பணம் எவ்வாறு வந்தது என்பதையும் இங்கே சுட்டிக்காட்ட வேண்டியிருக்கும். இந்த உண்டியல் மூலமாக வருகின்ற பணம் முழுமையாக வங்கிக்குள்ளே வருகின்ற போது அதற்கான கேள்விகள் கேட்கப்பட முடியும்.
இனி வருகின்ற நாட்களில் புலம்பெயர்ந்த நாடுகளிலிருந்து அனுப்பப்படுகின்ற பணங்கள் வரம்பு மீறி செல்லுகின்ற போது அவையும் ஒரு சிக்கலை ஏற்படுத்தும்.
அது அந்த அந்த பணங்கள் உரிய முறை மூலமாக வங்கி முறை மூலமாக இங்கே அனுப்பப்படுமாக இருந்தால் அது அதனை அரசாங்கம் அதனை ஒரு அல்லது அதற்குரிய அதிகாரிகள் அதனை ஒரு உள்நாட்டு வருமான அல்லது உள்நாட்டு செலாவணி உள்வருகையாக ரெமிட்டன்ஸாக பார்ப்பார்கள். அந்த ரெமிட்டன்ஸுக்குரிய அந்த அந்த வரி வீதத்தை செலுத்திவிட்டு நீங்கள் அந்த பணத்தை நாட்டுக்குள்ளே கொண்டு வரலாம். அப்படி கொண்டு வருகின்ற போது அது என்ன நோக்கத்துக்காக வருகிறன்றதை பார்ப்பார்கள். சில வேளைகளிலே இந்த டயஸ்போரா என்று ஒரு ஒரு பூச்சாண்டி இருக்கின்றபடியினாலே அவர்களிடமிருந்து வருகின்ற பணம் எதற்காக வருகிறது என்பதை அவர்கள் கவன கவனமாக கண்காணிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு.
நீங்கள் முன்னர் குறிப்பிட்டீர்கள், நாளாந்தம் அதிக அளவில் பணங்களை ஈட்டுபவர்கள் முறையான வரிகளை செலுத்துவதில்லை என்று. இப்போது கூறிய விடயமும் ஒரு சிக்கலான விடயம். இவற்றையெல்லாம் கையாளக்கூடிய வகையில் அல்லது இவற்றை நடைமுறை சாத்தியப்படுத்தக்கூடிய வகையில் இலங்கையினுடைய அந்த சிஸ்டம் இருக்கின்றதா?
இல்லை, இலங்கையினுடைய சிஸ்டம் இப்படி எல்லாவற்றையும் டிஜிட்டல் மயப்படுத்த முடியுமாக இருந்தால், இப்போது அரசாங்கம் அதைத்தான் செய்ய வெளிக்கிடுவதாக தெரிகிறது. இந்தியாவிலே போல இந்தியாவில் நீங்கள் போனீங்கன்னு சொன்னால் ஒரு பத்து ரூபாவாக இருந்தால் கொடுப்பனவு செய்வதாக இருந்தாலும் ஒரு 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 செயலி இருக்கிறது. அந்த செயலியை பயன்படுத்தி போனை பயன்படுத்தி அதை செய்வார்கள். இது அதே முறைமையை இங்கேயும் கொண்டு வருவதற்கு முயற்சிக்கின்றார்கள். இந்த அந்த முறைமை இந்தியாவிலே வந்ததுக்கு பிறகு பணத்தினுடைய புழக்கம், அதாவது பணத்தை பயன்படுத்த படுத்துகின்ற அந்த நிலைமை குறைந்து விட்டது. அரசாங்கத்துக்கும் தேவையான தகவல்கள் உடனடியாக போய் சென்று போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றன. ஆகவே இந்த இந்த டிஜிட்டல் முறைமையை கொண்டு வருவதன் மூலமாக அரசாங்கம் எதிர்பார்க்கின்றது இந்த முறை சார்ந்த முறை சாராத நடவடிக்கைகளையும் கூட இந்த வலையமைப்புக்குள்ளே கொண்டு வர முடியும் என்று. என்றால் நீங்கள் அரசாங்கம் சொல்லிவிட்டது என்று சொன்னால் இத்தனை இந்த இந்த ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மேற்பட்ட கொடுப்பனவுகள் அத்தனையையும் நீங்கள் உங்களுடைய கார்டு மூலமாக தான் செய்யணும் என்று சொல்லிவிட்டால் அந்த அதனை மீறி நடக்க முடியாது. ஆகவே ஒரு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மேலே கொடுக்கலை செய்கின்ற போது கார்டு மூலமாக மட்டும்தான் நீங்கள் செய்யலாம் என்று சொல்லிவிட்டால் ஆரம்பத்திலே பலருக்கு அது கஷ்டமாக இருக்கும். ஆனால் பல காலப்போக்கிலே பழகிவிடும். அவ்வாறு பழக்கப்படுத்தப்பட்ட பின்னர் உங்களுடைய அத்தனை செலவுகள் வரவுகள் அத்தனையையுமே அரசாங்கம் கண்காணிக்கக்கூடியதாக இருக்கும். ஆக இந்த வரிமுறைமையையும் அதன்படி அவர்கள் மேம்படுத்தக்கூடியதாக இருக்கும். அந்த திட்டத்தோடு தான் இப்போது நகர்ந்து கொண்டிருப்பதாக படுகிறது.
ஆம், இந்த திட்டம் இலங்கையில் ஒரு முக்கியமான கட்டத்தை அடைந்து அனைவரும் வரி செலுத்தக்கூடிய ஒரு நிலைமை ஏற்படும்.
இல்லை, இது உடனடியாக நான் நினைக்கவில்லை. என்றால் இந்த இந்த சிஸ்டம் வந்ததுக்கு பிறகும் கூட அந்த கொடுக்கல் வாங்கல்களை பணத்தின் மூலமாக மேற்கொள்ளுகின்ற ஒரு குழுவினர் கட்டாயம் இருப்பார்கள். இந்தியாவிலும் இருக்கிறார்கள், இல்லை என்று இல்லை. ஆனால் இந்த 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 பெரிய அளவிலே பணத்தை பதுக்கி வைத்து அதனை பயன்படுத்துகின்ற அந்த அந்த நடவடிக்கை குறையும். ஏனென்றால் அவ்வாறு பதுக்கி வைத்துவிட்டு ஒரு சொத்தை வாங்குகின்ற போதோ அல்லது ஒரு வாகனத்தை வாங்குகின்ற போது அது எப்போ அது கட்டாயமாக அதிகாரிகளுடைய கண் கண்களுக்கு கட்டாயம் படும். இப்போது அந்த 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 இப்போதும் ஒரு வாகனத்தை நீங்கள் வாங்குவீர்களாக இருந்தால் அதற்கான நிதி எவ்வாறு வந்தது என்பதை இன்லண்ட் ரெவென்யூ டிபார்ட்மெண்ட் கேட்கும். அந்த நிதி மூலாதாரத்தை நீங்கள் கட்டாயமாக சொல்ல வேண்டும். அது வரி நோக்கத்துக்காக அது சொல்லப்படுகின்றது. ஆனால் இப்போது வருகின்ற இந்த டிஜிட்டல் முறைமையின் மூலமாக அந்த நிதிகள் திடீரென்று ஒருவரிடம் அந்த நிதி அவ்வாறு பாய்ச்சல்கள் அதிகமாக காணப்படுகின்ற போது அது சம்பந்தமாக அந்த அதிகாரிகள் அவர்களை அவரை தொடர்பு கொண்டு அதற்கான விளக்கங்களை கேட்கக்கூடிய ஒரு வாய்ப்பு வரும். அந்த குறிப்பாக இந்த டிஜிட்டல் முறை மூலமாக அத்தனை நடவடிக்கைகளும் முறைமைப்படுத்தப்படுமாக இருந்தால் இந்த நடவடிக்கைகள் இப்போது இல்லாவிட்டாலும் நடுத்தர காலத்தில் இல்லாவிட்டாலும் நீண்ட காலத்திலாவது முறைமைக்குள்ளே கொண்டு வரப்படக்கூடிய சாத்தியங்கள் நிறையவே உண்டு.
ஒட்டுமொத்தத்தில் அதிகளவான பணத்தை இலங்கையில் வைத்திருந்தால் கூட முறையான வகையில் அந்த பணம் அவர்களால் பெறப்படாவிட்டால் அவற்றை செலவீடு செய்வதில் கூட நெருக்கடி இருக்கின்றது.
நிச்சயமா. ஏனென்றால் இந்த இந்த இப்போது இந்த டிஜிட்டல் முறைமை வந்ததற்கு பின்னர் இவ்வாறான செலவுகளை மேற்கொள்வது என்பது கடினமானதாக இருக்கும். பெரிய செலவுகளை மேற்கொள்வது என்பது. இப்ப நீங்கள் பார்த்திருப்பீர்கள், அண்மையிலே இலங்கையிலே அந்த ஒரு குறிப்பிட்ட ஒரு ஆர்கனைஸ் கிரைம் அந்த ஈடுபடுகின்ற ஒருவருடைய சகோதரி மூன்று வீடுகளை வாங்கி வைத்திருக்கிறார் என்பதற்காக அந்த வீடுகள் எவ்வாறு வந்தது என்று அவர் கேள்விக்குறி எழுகின்றது. இப்போ அந்த வீடுகளை அவர் வாங்கக்கூடியதாக இருந்ததற்கு காரணம் இந்த பணம் எவ்வாறு வந்தது என்ற கேள்வி அங்கு எழுப்பப்படாமை. இப்ப டிஜிட்டல் முறைமை வருமாக இருந்தால் ஒருவருடைய வருகின்ற பணம் இவ்வளவு பணம் எப்படி வந்தது என்பதை உடனடியாகவே கண்டுபிடிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு வரும். எனவே இந்த இந்த முறைகேடுகள் இடம்பெறுகின்ற போது அதனை கையாள்வதற்குரிய ஒரு ஒரு வல்லமை அரசாங்கத்துக்கும் மற்றும் ஏனைய அதிகாரிகளுக்கும் கிடைக்கும்.
இப்போது இலங்கையில் நீங்கள் குறிப்பிட்டீர்கள், அந்த மூன்று வீடு தொடர்பில் குறிப்பிட்டீர்கள். பல அரசியல்வாதிகள் ஊழல் மூலமே பல சொத்துக்களையும் கோடீஸ்வரர்களாகவும் மாறியிருக்கின்றார்கள். அவர்கள் தொடர்பில் இப்போது இதே மூன்று வீடினை எவ்வாறு பெற்றீர்கள் என்று அந்த பெண்ணை பார்த்து கேட்டது போன்று அரசியல்வாதிகளிடம் இதே சுட்டு விரல்கள் நீள்வதற்கு வாய்ப்பு இருக்கின்றதா, அல்லது அரசியல்வாதிகளுக்கு விதிவிலக்கு இருக்கின்றதா, அல்லது அவர்களுக்கு இதில் விடுப்பு கொடுக்க பார்த்திருக்கிறதா அரசு?
இல்லை, அநேகமாக இதே கேள்வியை இப்ப ஒருவர் நீங்கள் திருடு திருடீர்களா இல்லையா என்பதை அரசாங்கம் கண்டுபிடித்து சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் குறிப்பிட்ட ஒரு காலப்பகுதியிலே ஒரு அரசு பதவிக்கு வருகின்ற போது, நாங்கள் சொல்லும் ஹை போஸ்டாக இருந்தால் என்ன, அரசியல்வாதிகளாக இருந்தால் என்ன, தங்களுடைய சொத்துக்களை வெளிப்படுத்த வேண்டும். அப்படி அந்த வெளிப்படுத்திய சொத்துக்கள் சம்பந்தமான விவரங்கள் கோப்புகளிலே நிச்சயமாக இருக்கும். ஆக அந்த விவரங்களை எடுத்துக்கொண்டு இப்போது அவர்களுக்கு இருக்கிற சொத்துக்கள் எவ்வளவு என்பதை கண்டுபிடித்து அந்த சொத்துக்கள் எவ்வாறு வந்தன என்பதை பற்றி கேள்வி கேட்டாலே பலர் உரியவாறு அதுக்குரிய பதில்களை வழங்க வேண்டிய நிலைமை வரும். பினாமிகள் பேரிலே இருக்கின்றன சொத்துக்கள், தங்களுடைய பேரிலே இருக்கின்றன, குடும்பங்களுடைய பேரிலே இருக்கின்றன, எங்கோ இருக்கின்ற இன்னொருடைய பேரிலையும் இருக்கின்றன. உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், சில இடங்களிலே கண்டுபிடிக்கப்பட்ட வீடுகளுக்கு சொந்தக்காரர்கள் யாருமே இல்லை. வீடுகள் இருக்கின்றன, மாளிகைகள் இருக்கின்றன, ஆனால் சொந்தக்காரர்கள் இல்லாத ஒரு சூழல் இருக்கிறது. பல அரசியல்வாதிகள் தங்களுடைய பெயர்களிலே வீடுகளை வைத்திருப்பதில்லை, தங்களுடைய பினாமிகளுடைய பெயரிலே தான் வீடுகள் வைத்திருப்பார்கள். பினாமிகளை பார்த்தால் பஞ்ச பரதேசிகளாக இருப்பார்கள். இதுதான் இலங்கையில் இருக்கக்கூடிய நிலைமை. ஆகவே அந்த எவ்வாறு சொத்துக்கள் சேகரிக்கப்பட்டன என்பதை கண்டுபிடிப்பதற்கு மிக மிக இலகுவான வழி, அந்த குறிப்பிட்ட பதவிக்கு வருவதற்கு முன்னர் அவரிடம் இருந்த சொத்து எவ்வளவு, பதவிக்கு வந்த பின்னர் எவ்வளவு இருக்கிறது, இடைப்பட்ட சொத்தினை அவர் எவ்வாறு வாங்கினார், அதற்குரிய மூலாதாரங்களை காட்டுகின்றன.
அப்படியே இலங்கையின் பெருமளவான கடனை கட்டுவதற்குரிய வழிவகை அல்லவா நீங்கள் கூறிக்கொண்டிருக்கின்றீர்கள். அப்படியான ஒரு முறையை உடனடியாக ஆரம்பிப்பதில் ஏன் இந்த அரசு தயங்குகிறது?
நிச்சயமாக அப்படி இல்லை, இது இது இதை செய்யலாம், இலகுவாக செய்யக்கூடிய வழிமுறைதான். ஆனால் இது மிகப்பெரிய சிக்கல்களை கொண்டு வரும். அரசியல் ரீதியிலே ஆஹ் வீதிக்கு இறங்கக்கூடிய வாய்ப்புகள் வரும். சில அரசியல்வாதிகள் இவை எல்லாவற்றையும் ஒரேடியாக ஆரம்பித்து அதை குட்டையை குழப்பக்கூடாது என்பதற்காகத்தான் படிப்படியாக இந்த ஒவ்வொரு நடவடிக்கையாக மேற்கொள்ளப்படுவதாக தெரிகிறது. ஆனால் இந்த நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்கு எவ்வளவு காலம் எடுக்கும் என்பதுதான் மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்கிறது. பல சவால்களை கையாள வேண்டிய ஒரு நிலைமையிலே இந்த அரசாங்கம் இருக்கிறது. ஆனால் குறைந்தபட்சம் குறைந்தபட்சம் இப்படியான ஒரு நடவடிக்கையாவது எடுத்திருக்கிறது என்பதற்காக என்பது குறித்து நான் திருப்திப்படக்கூடியதாக இருக்கிறது. ஆனால் நீண்ட வழி செல்ல வேண்டிய ஒரு பயணம் இது. அந்த பயணத்தை செல்வதற்கு அவர்களுக்கு நீண்ட காலம் எடுக்கலாம். மிகப்பெரிய ஒரு ப பலம் அவர்களுக்கு இருக்கிறது. ஆனால் இந்த நடவடிக்கை எடுக்கின்ற போது அரசியல் பழிவாங்கல் என்ற அஸ்திரத்தை பிரயோகித்து அதில் தொடர்புபட்டவர்கள் இந்த அரசாங்கத்தையே பழி சொல்லக்கூடிய ஒரு வாய்ப்பும் இருக்கிறது. அது எப்போது அந்த பழி வரும் என்று சொன்னால், இந்த குறிப்பிட்ட அரசியல்வாதிகளை அவர்களை நீதிமன்றத்துக்கு நடவடிக்கைக்கு உட்படுத்தி அவர்கள் மீது இருக்கின்ற குற்றங்களிலே ஏதாவது ஒன்றை நிரூபிக்க முடியாத போது இந்த இந்த குற்றச்சாட்டு மிக மோசமாக அரசாங்கத்தின் மீது வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றன. எனவேதான் இந்த ஒவ்வொரு நடவடிக்கையையும் திட்டமிட்டு மிக கவனமாக முன்னோக்கி நகர்த்த வேண்டிய ஒரு நிலைமை இருக்கின்றது. மெதுவாக போகின்றார்கள் என்பதற்காக நான் நினைக்கவில்லை இது அவர்கள் விட்டு விட்டு இருக்கிறார்கள் என்று அர்த்தம் அல்ல. ஏனைய சில அழுத்தங்களும் இருக்கக்கூடும், சர்வதேச ரீதியிலும் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஆகவே மிக மிக மெதுவாகத்தான் இதனை செய்கின்ற ஒரு போக்கினை காணக்கூடியதாக இருக்கிறது.
ஆம், இப்போது கணக்காளர்கள் தான் இந்த வரி தொடர்பான வரி விடயங்களை கையாள்வார்கள் அல்லது வரி படிவங்கள் அல்லது அந்த வரி ஏற்பு தொடர்பான முழுமையான தரவுகளை ஒரு குடும்பத்துக்கோ ஒரு தனிநபருக்கோ செய்வார்கள், அப்படித்தானே?
ஆமா,
ஓ, அந்த வரியோடு தொடர்புபடாத ஒருவர் சராசரியாக ஒரு கணக்காளருக்கு இது தொட இது இந்த விடயங்களை கையாள்வதற்கு அவருக்குரிய அந்த பணம் வழங்க வேண்டும், அவருக்குரிய ஊதியம் வழங்க வேண்டும். சராசரியாக ஐயாயிரம் ரூபாயோ பத்தாயிரம் ரூபாயோ வழங்குகின்றார்கள் ஒருவர் என்றால், இவை அனைத்துமே கட்டாயமாக்கப்படுகிற போது வரியே கட்டாதவர் கூட வருடா வருடம் அந்த கணக்காளருக்காய் கட்டாயம் பணம் செலுத்தி இந்த விடயத்தை கையாள வேண்டி இருக்கின்றதா?
அதை பற்றி பேசி பிரயோசனம் இல்லை என்று சொல்வேன். ஏனென்றால் இப்போது இந்த வரி செலுத்துவது என்பது பிரச்சனை அல்ல. அந்த வரி செலுத்துவதற்கான நடைமுறைகள் வந்து மிக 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 சிக்கலான ஒன்றாக இருக்கிறது.
அந்த விடயத்தை தான் கேட்கிறேன், சற்று தெளிவாக கூறுங்க.
ஆமா ஆமா,
இப்போது உங்களுக்கு அந்த சிக்கல் இருக்காது, ஏனென்றால் நீங்களே அந்த விடயத்தை கையாண்டு விடுவீர்கள்.
இல்லை, இப்ப இந்த வரி சம்பந்தமான விவரங்க விவகாரங்களை கையாளுகின்ற போது என்னால் கூட அதனை முடியாத ஒரு நிலைமை இருக்கிறது. அது செய்ய முடியாத ஒரு நிலைமை இருக்கிறது. இன்னொருவருடைய உதவி இல்லாமல் அதை செய்வது கடினம். ஆகவே சாதாரண ஒரு பொதுமகனை பொறுத்த மட்டிலே நிச்சயமாக அது மிக கடினமான ஒன்று. யாருடைய உதவியாவது தேவைப்படுகின்றது. அதிலே அந்த அதை இப்போது இணையத இணையதளத்துக்கு சென்று அதை எல்லாவற்றையும் அப்லோட் பண்ண வேண்டிய ஒரு நிலைமை இருக்கிறது. ஆகவே எல்லோரும் இதனை செய்யக்கூடிய நிலைமையில் இருப்பார்கள் என்ற ஒரு பிரச்சனை இருக்கிறது. இது போன்ற பல குளறுபடிகள் இருக்கின்றன. அந்த வரி முறைமை என்பது தனிநபர் வரி முறைமையை பொறுத்த மட்டிலே மிக கடினமான ஒன்று. என்றால் வரி செலுத்துவது என்பது பிரச்சனை அல்ல. ஆனால் வரி செலுத்துவதற்குரிய அந்த நடைமுறை என்பது மிக ஒரு சிக்கல் வாய்ந்த ஒன்றாக இருக்கிறது. சாதாரண ஒரு ஒரு பொதுமகனால் அதனை விளங்கிக் கொள்ளவோ அதனை சரியான முறையிலே கையாளவோ முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கிறது. ஆகவே அந்த குறிப்பாக அதனை செய்பவர்கள் கட்டாயமாக கணக்காளர்கள் தான் இருக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை. ஆனால் அதனை சில முறைகள் செய்து பழகியவர்களை பொறுத்த மட்டிலே அது ஓரளவுக்கு இலகுவாக இருக்கும். ஏன்னா அந்த அந்த படிவத்தை நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் அதிலே பல பக்கங்கள் இருக்கின்றன. அந்த பக்கங்களிலே என்ன எதனை நிரப்ப வேண்டும், எதனை நிரப்ப தேவையில்லை என்றது சம்பந்தமான குளறுபடிகளை மிக அதிகமாக இருக்கிறது. அதாவது வரியை செலுத்துவது என்பதை விட அதனை செலுத்துகின்ற முறை மிக சிக்கலானதாக இருக்கிறது. அது மிக ஒரு பிரச்சனையை ஏற்படுத்தி இருக்கிறது என்பது உண்மைதான். நீங்கள் சொல்வது உண்மை.
அதாவது ஒரு இந்த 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 நிலைமை தொடர்பில் பொதுமகனிடமும் கூட ஒரு முறையான புரிதல் இல்லை.
இல்லை, பொதுமக்களிடம் புரிதல் இல்லையோ என்னவோ தெரியாது. ஆனால் இந்த இந்த வரிமுறையை சரியான முறையிலே இவ்வளவுதான் வரி, இந்தந்த விஷயங்களை தான் இவர் செலுத்தணும்னு சொல்லி ஒரு சிம்பிளிஃபைட், ஒரு இலகுபடுத்தப்பட்ட ஒரு முறையிலே அது இல்லாமல் இருப்பது கடினமாக இருக்கிறது.
ஏன் இப்போ ஏன் இப்போது இந்த விடயத்தை கையாள வேண்டும் என்று முடிவெடுத்த அரசால் இதனை இணைய வழியிலே ஒரு முழுமைப்படுத்துவது அல்லது முழுமையான விடயங்களை கையாள்வது அல்லது இந்த புலம் சர்வதேச நாடுகளில் இருப்பது போன்றோ இந்த விடயங்கள் ஒரு ஒரு முறையான கட்டமைப்புக்குள் கொண்டு வராமல் இந்த விடயத்தில் பணம் கட்டுவதில் அக்கறை காட்டுவதற்கு முதல் அதுக்குரிய அடித்தளத்தை முறையாக இடாமை ஒரு பெரும் பலவீனம் அல்லவா?
இது என்ன பிரச்சனைன்னு சொன்னால், அரசாங்கத்துக்கு உடனடியாக பணம் தேவை. அரசாங்கத்துக்கு உடனடியாக பணம் தேவை.
அதற்கு தானே நீங்கள் நல்ல வழி சொல்லி இருக்கின்றீர்கள். அரசியல்வாதிகள் வருகின்ற போது இருந்த சொத்து விவரத்தையும் அதன் பின்னர் ஈட்டிய சொத்து விவரத்தையும் எடுத்தால் நாடாளுமன்றத்துக்கு சென்று அவ்வாறான சொத்துக்களை சேகரிக்க முடியாது.
<laughs>
அவ்வாறான பார்க்கின்ற போது ஆக குறைந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்கிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரையான காலப்பகுதியை பார்த்தாலே நீங்கள் இப்ப சிரேஷ்ட விரிவுரையாளரான நீங்களே வழி பணத்தை பெறுவதற்கான வழியை கூறிவிட்டீர்கள். நீங்கள் கூறியதை கையாண்டிருந்தால் எல்லா அரசுகளும் சிறப்பாக இருந்திருக்கும். அப்படி இருக்கின்ற போது ஏன் தயக்கம்?
இல்லை, இது இது வந்து சொல்வதற்கு இலகுவானதாக இருக்கும். ஆனால் அது செயற்படுத்துகிறதுக்கு பூனைக்கு யார் மணி கட்டுவது என்ற போன்ற பிரச்சனை தான் இது. ஆனால் இப்போது இப்போது நாங்கள் நீங்கள் ஏற்கனவே நாங்கள் கண்டுபிடித்தோம் தானே, இந்த நீதிமன்றமே கண்டுபிடித்து விட்டது இந்த பொருளாதார நெருக்கடிக்கு யார் காரணம். சரிதானே, அவர்கள் தான் காரணம். ஆனால் அந்த பொருளாதார நெருக்கடிக்குரிய நெருக்கடிக்கான அந்த செலவை கட்டி கொண்டு கொண்டிருப்பவர்கள் யார்? சாதாரணமான பொதுமக்கள் ஒரு புறம். சாதாரண பொதுமக்களை பொறுத்தவரை அவர்கள் வட் என்ற அந்த வரி நேரில் வரி முறை முறைமை மூலமாக கட்டி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இந்த மத்தியதர வகுப்பு என்று சொல்லப்படுகின்ற ஒரு லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு மேற்பட்ட வருமானத்தை பெறுகின்ற அத்தனை பேரும் அவர்கள் செய்த குற்றத்துக்காக இன்று தண்டனை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார். அந்த நிறுவனங்களும் கூட, அதாவது கம்பெனிகளும் கூட ஒரே அடியாக மிகப்பெரிய ஒரு ஒரு வரி வீத அதிகரிப்பை சுமக்க வேண்டிய ஒரு சூழல் ஏற்பட்டது. இது ஒரு மிகப்பெரிய தாக்கத்தினூடாகத்தான் இது வந்து வந்தது. ஆகவே இப்போது ஒருவர் யாரோ செய்த ஒரு ஒரு குற்றத்துக்காக முழு நாட்டு நாடுமே விலை செலுத்த வேண்டிய ஒரு நிலைமைக்கு கொண்டு வந்து விட்டிருக்கிறார்கள். ஆகவே இந்த நிலைமையிலிருந்து மீண்டு வர வேண்டும் என்று சொல்லி பொதுமக்களிடமிருந்துதான் அரசாங்கம் பணத்தை கேட்கின்றதை ஒழிய அதற்கு காரணமானவர்களிடமிருந்து பணத்தை அறவிடுவதற்கான முறைமைகளிலே ஒரு ஒரு முறையான விதத்திலே இன்னும் இறங்கியதாக தெரியவில்லை. ஆனால் அதற்குரிய முஸ்தீபுகளிலே ஈடுபட்டிருப்பதாக மட்டும் தெரிகிறது.
முஸ்தீபுகள் ஒரு வருடங்களாகவே நீடிக்கின்றனவா?
இப்போதுதான் தொடங்கி இருக்கிறார்கள். அந்த குறிப்பிட்ட காலப்பகுதியிலே வந்த உடனேயே இதனை செய்ய அவர்கள் விரும்பவில்லை, வேறு சில காரணங்களால். இப்போதுதான் நீங்கள் பார்ப்பது பார்த்தால் தெரியும் உங்களுக்கு, கடந்த ஒரு ஒரு மூன்று நான்கு மாதங்களிலே இருந்துதான் இந்த இந்த கைது நடவடிக்கைகள் எல்லாம் சற்று வேகம் எடுத்திருக்கின்றன. இந்த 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 திட்டமிட்ட குற்றச்செயல்களில் ஈடுபடுபவர்களை வேட்டையாடுகின்ற நடவடிக்கையும் இப்போதுதான் சூடு பிடித்திருக்கிறது. அந்த குற்றச்சாட்டுகளில் ஈடுபட்டவர்கள், குற்றங்களில் ஈடுபட்டவர்களை பிடித்து விசாரிக்கின்ற போது அவர்களோடு தொடர்பட்ட அரசியல்வாதிகளுடைய பெயர்களும் வெளிவருகின்றன. ஆகவே இது படிப்படியாக போய்கொண்டிருக்கின்றது. ஆனால் உடனடியாக அந்த எல்லாவற்றை எல்லாரையும் சென்று அவருடைய வீடுகளிலே போய் தூக்கி அவர்களிடமிருந்து அந்த சொத்துக்களை பறிமுதல் செய்கின்றவாறான ஒரு ஒரு ஹாலிவுட் ஒரு மூவி போன்ற ஒரு நடவடிக்கையை நிச்சயமாக இலங்கையால் எடுக்க முடியாது. அது யார் பதவியில் இருந்தாலும் அதை செய்யக்கூடிய நிலைமை இல்லை. இலங்கை இருக்கின்ற அந்த ஜனநாயக கட்டமைப்புகள் அதற்கு ஈடு தராது. ஆகவே ஒரு ஒரு ஜனநாயக கட்டமைப்புக்குள்ளே சென்றுதான் செய்ய வேண்டியிருக்கிறது. அதை படிப்படியாக தான் செய்யக்கூடியதாகவும் இருக்கும். நாங்கள் எதிர்பார்ப்பது போல ஒரு சில மாதங்களிலோ ஒரு சில வருடங்களிலோ இதனை செய்து முடிக்க முடியாது என்றே நான் நம்புகின்றேன்.
நீங்கள் கூறுகின்ற போதுதான் வருமானத்துக்கு அதிகமான சொத்து தே சேகரித்த அரசியல்வாதிகள் பற்றி கூறினீர்கள். ஆனால் நீங்கள் கூறுவதில் ஒருவரை மறந்து விட்டீர்கள்.
முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் பிரதான பாதுகாப்பு அதிகாரியாக இருந்தவர் மேஜர் நெவில் வன்னியாராச்சி அவர்கள் இருபத்தி எட்டு மில்லியன் ரூபாய்க்கு மேல் சொத்துக்கள் மற்றும் சொத்துக்களை எவ்வாறு சம்பாதித்தார் என்பதை வெளியிட தவறிய குற்றச்சாட்டு. இருபத்தெட்டு மில்லியன் ஒரு சாதாரணமான தொகை இல்லை. ஒரு ஜனாதிபதியின் பாதுகாப்பு பிரதான அதிகாரி, இதை என்ன புரிதலுக்குள் எடுத்துக்கொள்வது? அப்படியாயின் நீங்கள் கூற கூற வருகின்ற விடயம் அல்லது கூறிய விடயத்தை அரசு தூசு தட்ட ஆரம்பித்து விட்டது.
அப்படித்தான் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஏனென்றால் நேரடியாக சென்று அந்த ஆணி வேரை அசைப்பதற்கு பதிலாக முதலாவது பக்க வேர்களை அசைத்து பார்க்க வேண்டும். அந்த பக்க வேர்களை படிப்படியாக வெட்டி விடுகின்ற போது ஆணி வேரை அணுகுவது கடினம், சிற இலகுவானதாக இருக்கும். ஆகவே எடுத்தோம் கவிழ்த்தோம் என்று சொல்லி உடனடியாக சென்று கை வைக்க முடியாத ஒரு சூழல் இருக்கிறது. இந்த நீங்கள் சொன்ன விஷயம் சரி என்றால் அந்த ஒரு பாதுகாப்பு அதிகாரியாக இருந்தவருடைய அவருடைய அரசாங்க சம்பளம் மற்றும் அவருடைய அலவன்ஸ் எல்லாவற்றையும் வைத்து பார்க்கின்ற போது இவ்வளவு பெரிய சொத்தை அவர் ஈட்டியிருக்கக்கூடிய வாய்ப்புகள் இல்லை. இப்ப இது போன்ற ஒரு சிலர் தான் இதிலே நேரடியான ஒரு ஒரு இலக்குகளாக இருக்க முடியுமே தவிர அந்த பெரியவர்களை உடனடியாக சென்று கவ்வுவது என்பது இப்போதைக்கு கடினமான ஒரு இலக்காக தான் இருக்கும் என்று நான் நம்புகின்றேன்.
ஊடறுப்பு நிகழ்ச்சியில் இணைந்து கொண்டு இலங்கையின் பொருளாதார நெருக்கடியும் பொருளாதார நெருக்கடிக்கு காரணமான காரணிகளும் இப்போதைய சூழ்நிலையில் அரசு பின்பற்ற வேண்டிய நடைமுறைகளும் என்று பல முக்கியமான விடயங்களை பகிர்ந்து கொண்டமைக்காக சிறப்பு நன்றிகளோடு உங்களிடம் இந்த விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
நன்றி, நன்றி தமிழ், நன்றி உடற்பினர்களை. மீண்டும் சந்திப்போம்.
அரசியலில் நகர்த்தப்படும் காய்கள், திரைமறைவில் நடக்கும் ரகசிய பேரங்கள், உலகத் தமிழர் அறிந்தேயாக வேண்டிய உண்மைகளை தேடி ஒரு ஊடறுப்பு.
கேரளா வசிய மையம் எந்த விதமான பிரச்சனைகள் இருந்தாலும் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் தீர்வு கிடைக்கும். தொடர்புக்கு ஒன்பது ஒன்பது பூஜ்ஜியம் எட்டு ஒன்று ஆறு ஐந்து எட்டு ஐந்து ஆறு.